نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إنما الإمام جنة يقاتل من ورائه ويتقى به، فإن أمر بتقوى الله عز وجل وعدل كان له بذلك أجر، وإن يأمر بغيره كان عليه منه. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பொறுப்புகள் இருக்கக்கூடிய தலைவர் என்பவர் அமீர் என்று சொல்வார்களே, இவர்களுக்கு கட்டுப்படுவது, இவர்கள் கேடயமாக இருப்பது. அதாவது மக்கள் தலைவருக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அவர்களுடைய சொல்களுக்கு, அவர்கள் காட்டக்கூடிய வழிமுறைகளுக்கு நாம் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். எப்படியா கொண்ட சொல், எப்படியா கொண்ட கட்டளைகள் கட்டுப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ், அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிகள், மார்க்கத்துடைய ஷரியத்துடைய சட்டங்கள், இது நேரான பாதைகளில் இருந்து அவர்கள் வழிநடத்துகின்றார்கள், அதற்கு அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள் என்றால் அதற்கு கட்டுப்பட வேண்டும். அதற்கு முரண்பான அல்லது பாவச் செயல்களில் தூண்டக்கூடிய ஒன்றின் பக்கம் அவர்கள் நம்மை கட்டளையிடுகின்றார்கள் என்றால் நாம் அதற்கு கட்டுப்பட வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. அவர்களுக்கு எந்த அளவிற்கு கட்டுப்படுவதனுடைய விஷயங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு கீழ்ப்படிந்தவர் அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்தவர் ஆவார், எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹுவிற்கு மாறு செய்தவர் ஆவார், என்னால் நியமிக்கப்பட்ட தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்தவர் எனக்கு கீழ்ப்படிந்தவர் ஆவார், என்னால் நியமிக்கப்பட்ட தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவர் ஆவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப ஒரு தலைவராக நியமிக்கப்படுகின்றார்கள் என்றால் மார்க்க அடிப்படையில் ஷரியாவை பாதுகாப்பார்கள் எனக்கூடிய அடிப்படையில் ஒருவர்களை ஒரு இடத்திற்கு நியமிக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும், அவர்களுடைய சொல்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அவர்களுக்கு கட்டுப்படக்கூடியது நபிக்கு நாம் கட்டுப்பட்டதற்கு சமமாக ஆகும். நபிக்கு கட்டுப்படக்கூடியது அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டதற்கு சமமாக ஆகும் என்பதுதான் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். சரி, இந்த இடத்தில் தலைவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைவர் என்பதாக குறிப்பிடக்கூடியது யாரை என்று பார்க்கும் பொழுது அது இருவர் கருத்துக்கள் சொல்கின்றார்கள். அந்த பள்ளிக்குரிய, அந்த மஹல்லாவிற்குரிய, ஜமாத்திற்குரிய தலைவரை குறிக்கும் என்பதாகும். இல்லை, இது வரசத்துல் அன்பியா, நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய இமாமுகளை குறிக்கும். ஒரு பள்ளிக்கு இமாமாக இருக்கக்கூடியவர் அவர் அந்த ஜமாத்திற்கு தலைமைதான். அவரை நாம் பின்பற்றி நாம் கட்டும் பொழுது, தொழுகையில் கட்டும் பொழுது கூட தக்பீர் போது என்ன சொல்றோம்? நாம் இந்த இமாமை பின்தொடர்ந்து எல்லா விஷயங்களும் அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடியவர்கள் என்பதாகத்தான் நாம் அங்கு கட்டுப்பிடிக்கின்றோம். இது அவர்களை குறிக்கும். அதுதான் வரசத்துல் அன்பியா, நபிமார்களுடைய வாரிசுகள் என்பதாக அவர்களை குறிப்பிடக்கூடிய ஹதீசுகளும் இருக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். அதே சமயத்தில் இந்த பொறுப்பாளர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அவங்க எனக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, நான் தலைவர் எனக்குரிய ஒரு அகந்தையில் இருப்பது மட்டும் கூடாது. அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி இருக்க வேண்டும், மக்கள் இவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு இவர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஜமாத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய நபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆட்சி தலைவர் ஒரு கேடயமாக ஆவார், அவருடன் போரிடப்படுகின்றது, அவர் மூலம் பாதுகாப்பு பெறப்படுகின்றது. அவர் தமது தலைமையின் கீழ் உள்ள குடிமக்களுக்கு இரையச்ச உணர்வை கைக்கொள்ளும்படி கட்டளையிட்டு நீதியுடன் நடந்து கொண்டால் அவருக்கு அதன் காரணமாக பெரும் நற்பலன்கள் உண்டு. அதற்கு மாற்றமாக தீமையானவற்றை அவர் கட்டளையிட்டால் அதனால் ஏற்படும் பாவம் அவர் மீதும் சாரும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள்.
மக்கள் எப்படி, மக்களுக்கு இவர் கேடயமாக இருக்கணும். ஒரு கேடயம், போர் வீரனுடைய கையில் ஒரு கேடயம் இருக்கின்றது என்றால் எந்த சூழ்நிலையிலையும் அவனை எந்த ஒரு பாகத்தையும் வெட்டிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் அந்த கேடயத்தை கொண்டு இவன் தடுத்துக் கொண்டே இருப்பான். இது மக்களின் மீது எந்த ஒரு ஷைத்தானுடைய செயல்பாடுகளும் இவர்கள் மீது வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இவர் கேடயமாக நின்று கொண்டு எல்லாவற்றையும் தடுத்துக் கொண்டு இருக்க வேண்டும். அதை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவங்க போரிடுறாங்க அப்படின்னா இவர் தான் முதல்ல போய் நிக்கணும். நீ போய் செய், நீ போய் பாரு அப்படின்னு எதையும் தூண்டக்கூடாது. முதல்ல இவர் வந்து நிக்கணும் களத்துல. ஒரு டைம்ல பார்க்கின்றோம், ஒரு பிரச்சனைகள் என்று வரும் பொழுது சமுதாயத்திற்கு உட்கார்ந்து போன்ல பேசி நாங்க சொல்லிக்கிறோம், நான் காலையில பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்ன ஆட்களும் இருக்கின்றார்கள். இப்பொழுது இவர்கள் களத்தில் இறங்கி நின்று அங்கே பேச வேண்டும். அதில் அவர்கள் பேஸ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இவர்கள் வர வேண்டும், முன் வர வேண்டும். அவர் தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு, அவர் தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இவர் எண்ணத்தை போதிக்க வேண்டும். இரையச்சத்தை இவர் ஊட்ட வேண்டும். இரையச்சத்தை ஊட்டுவது என்ன? மார்க்கத்துடைய கல்விகளை, மார்க்கத்துடைய செயல்பாடுகளை அனைத்தையும் இவர் அந்த அச்சத்துடன் ஹக்கை ஹக்காக இவர் ஊட்ட வேண்டும். அதே சமயத்தில் நீளத்தை இவர் நிலைநாட்ட வேண்டும். ஆனா இப்படிலாம் இவர் செஞ்சார் அப்படின்னா இவருக்கு பெரும் பலன்கள் உண்டு. இன்னைக்கு என்ன செய்யலாம், நம்ம உட்கார்ந்துகிட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கக்கூடியது ஊருடைய நிலவுகள் எப்படி இருக்குது, ஏது இருக்குது, எதையும் கண்டுக்கிறது இல்ல. இவன் நான் தலைவர், நாம் முத்தவல்லி அப்படின்னு உட்கார்ந்துக்கிறோம். உட்கார்ந்துகிட்டு நிலைமைகளை சீர்படுத்துவது இல்லை. ஜமாத்துல என்ன நடக்குது, இளைஞர்களிலிருந்து பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை எத்தனை நபர்கள் தொழுகின்றார்கள், எத்தனை நபர்கள் சூதாடுகின்றார்கள், எத்தனை நபர்கள் குடிக்கின்றார்கள், எத்தனை நபர்கள் எந்தெந்த தவறுகளை செய்கின்றார்கள், அதை திருத்துவதற்குரிய வழிகள் என்ன என்பதை பற்றி எடுக்கக்கூடிய தலைமை இன்று இல்லை. பொதுவாக எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியது. அப்ப இதை செய்ய வேண்டும், செய்யவில்லை என்றால் அவர் குற்றவாளி. செய்தால் அவருக்கு நல்ல பலன்கள் உண்டு. செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் தானே வாங்கி கொண்டு இருக்கிறாங்க, செய்யாம இவங்க இருந்துட்டாங்க, மக்கள் எப்படியோ போட்டோம், எக்கேடு போட்டோம் அப்படின்னு இருந்தால் தீமையானவற்றை அவர் கட்டளையிடுகின்றார் என்றால், நீங்க ஏதாவது எப்படின்னா போகாதீங்க, இந்த நபர்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லி இவர் பிரிச்சு இல்ல, பிரிச்சாலும் சூழ்ச்சிகளை செய்கின்றார். செய்துவிட்டு எல்லாத்தையும் இதை நாசமாக்குறாரு, கேடாக்குறாரு, வீணாக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஏற்ப அவர் செய்யக்கூடிய பெரும் பாவமாக அது இருக்கின்றது என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ்களில் இருந்து நமக்கு விளங்குகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.